ஜெகத்குருவே சரணம். mantralaya மகான் மகாபிரபு ஜெகத்குரு ஸ்ரீ sri raghavendra சுவாமிகளுக்கு ஆத்மார்த்தமான நன்றிகளையும் வணக்கங்களையும் அவருடைய பொற்பாத கமலங்களில் பணிவுடன் சமர்ப்பிக்கின்றோம். நீங்களும் உங்கள் குடும்பத்தாரும் இகபர சுகம் ஆனந்தம் அனைத்தும் பெற்று என்றென்றும் நல்வாழ்வு பெற வேண்டும் என்பதனையே gururajarுடைய பொற்பாத கமலங்களில் பிரார்த்தனைகளாக sri raghavendra vijayam நம்முடைய யூடியூப் சேனல் சார்பாக சமர்ப்பணம் செய்கின்றோம். வைராக்கியம், கடந்த பதிவிலே அந்த வைராக்கியம் அப்படிங்கிற வார்த்தையில தான் நம்ம விட்டுருந்தோம். வைராக்கியம்னா திசா தட்டா, இதுவா அதுவா, எப்படி போறது அப்படின்னு தெரியாம நம்ம முழிச்சிட்டே இருப்போம். பல நேரங்களில் இந்த மனசு என்ன பண்ணும்னா, தனக்கு ரொம்ப எது சாதகமாக தேவையா இருக்கோ அந்த இன்பகரமான விஷயத்துல அதுக்குள்ளதான் அதனுடைய வேகமான அதனுடைய சூழலை கொண்டுட்டு போயிடும். ஸோ அதனால நம்முடைய அறிவுக்கும் மனதிற்கும் நடைபெறக்கூடிய அந்த ஒரு போராட்டத்தில் நல்லா சிந்திச்சு யோசிச்சு அதுக்கு டைமே கொடுக்காம எது நல்லதோ அந்த நல்லதை போயிட்டு உடனே நாம் பற்றி கொள்ள வேண்டும். இது கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துட்டு வந்துடலாங்க. இது ஏன்னு கேட்டால், நாம் வைராக்கியமுடன் இருக்கக்கூடிய நேரங்கள் எல்லாம் நாம் gururajarிடம் நெருங்கி கொண்டிருக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி தான் அர்த்தம். சிற்சில விஷயங்களை நம்மை நாம் செதுக்கிக் கொள்வது அதுதான் வைராக்கியம். எப்படி ஒவ்வொரு பழக்கங்களாக அறத்திற்கு புறம்பான செயல்கள், சிந்திக்க உகந்தாத சிந்தனைகள், இதெல்லாம் ஒன்று சேர்ந்து நம்மை கட்டமைத்து நமக்குள்ளாகவே நமக்கு அது ஒரு பிம்பத்தை கிரியேட் பண்ணும் இல்லையா? நாம் இப்படிப்பட்டவர் அப்படிப்பட்டவர் சொல்லிட்டு நமக்கே தெரியும். அந்த பிம்பத்தை உடைத்து நாங்கள் gururajarுடைய பக்தன், நான் gururajarுடைய பக்தை, என் சிந்தனை செயல் எல்லாமே மகாபிரபு ஜெகத்குரு ஸ்ரீ sri raghavendra சுவாமிகள் பார்த்து கொண்டிருக்கிறார், என் அருகில் இருந்து கொண்டிருக்கிறார். நான் அவருடைய சிஷ்யனாக சிஷ்யாக இருப்பதற்கே என்னுடைய மனமும் உடலும் ஆவியும் பொருளும் அதற்காகவே இயங்கிக் கொண்டிருக்கிறது அப்படிங்கிற வைராக்கியத்தை நமக்குள் கொண்டு வந்து விட வேண்டும். ஒன்று சொல்லுவாங்க, ஒரு தாத்தா இருந்தாராம். அந்த தாத்தா கிட்ட ஒரு பேரன் கேட்குறான், தாத்தா இந்த வைராக்கியம்ன்றாங்களே அப்படின்னா என்ன, சின்ன வயசுலேயே அவ்வளோ ஞானமாக கேட்குறானேன்னு சொல்லிட்டு தாத்தா ஆச்சரியமா பார்த்துட்டு, ஒவ்வொரு மனசுக்குள்ளேயும் இரண்டு ஓநாய்கள் இருக்கிறது அப்படின்னாராம். என்ன ரெண்டு ஓநாய் அப்படின்னு கேட்கும்போது, ஒரு ஓநாய் இந்த பொறாமை, வஞ்சம், இந்த கோபம், அதுக்கப்புறம் மற்றவர்களை பார்த்து இந்த ஜெலஸ், இந்த மாதிரி எந்த செயல் செய்யக்கூடாதோ அந்த செயல்கள் எல்லாம், அந்த அறத்திற்கு புறம்பான செயல்களை செய்யக்கூடிய சிந்தனைகளை சுமந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு ஓநாய் இருக்கிறது. இன்னொரு ஓநாய் என்னன்னா, அது தியானம், அமைதி, கடவுள் பக்தி, சரணாகதி அப்படின்னு போறது ஒன்று இருக்கு. நீ எதுக்கு சாப்பாடு போடுறியோ அந்த ஓநாய் தான் ஜெயிக்கும் அப்படின்னாராம். கோல்டன் ஃபில்டர்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. நமக்குள்ள கோல்டன் ஃபில்டர்ஸ் இருக்கு.
நம்ம சிந்தனை இருக்கு இல்லையா, அந்த சிந்தனைக்கு வந்து நாம சொல்ல முடியாது, நீ இந்த சிந்தனை தான் வரணும், இந்த சிந்தனை வரக்கூடாது, இதை தான் திங்க் பண்ணணும் அப்படின்னு சொல்ல முடியாது. என்ன மாதிரி சிந்தனை வேணாலும் வரும். அதில் சாக்கடையும் வரும், சந்தனமும் வரும், எல்லாமே வரும் அந்த சிந்தனையில். ஏன்னு கேட்டால் நாம் படித்த புத்தகங்கள், பார்த்த மனிதர்கள், பார்த்த படங்கள், சந்தித்த நிகழ்வுகள், இதெல்லாம் ஒன்றாக சேர்ந்து கலவையாக நமக்குள்ள இருக்கு. அது என்ன பண்ணும், ஊற்றாக சிந்தனைகளை உருவாக்கி கொண்டே இருக்கும். அந்த கோல்டன் ஃபில்டர் அப்படிங்கிறது உங்ககிட்ட இருக்கு இல்லையா, இது உகந்தது, இது தேவை, இது தேவையில்லை, இது போகலாம், இது போகக்கூடாது, இது கிரீன் சிக்னல், இது ரெட் சிக்னல் அப்படின்னுட்டு நீங்கள் தான் அதற்கு தடை விதிக்க வேண்டும். இது என்னன்னா, இதெல்லாம் எதுக்குங்க இதெல்லாம் பண்ணணும் அப்படின்னு பார்த்தா, நம்மை நாம் செதுக்கி கொள்ள வேண்டும். என்னத்தங்க பெருசா செதுக்கணும்னா, இதெல்லாம் தொடர்ந்து பண்ண பண்ண நம்மேல் நமக்கே ஒரு மிகப்பெரிய மரியாதை நமக்கு வரும். gururajar முன்னால் சென்று நிற்கும் பொழுது அவரிடம் கேட்பதற்கும் அவரிடம் பிரார்த்திப்பதற்கும் நம்முடைய மனமும் உடலும் மிகச் சரியான வகையில் இருக்கும். ஒரு வேடர்குல சிறுவன் ஒருத்தன் இருந்தான். அவனுக்கு வந்து வில் வித்தை கற்றுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசை. அங்கே ஒரு மகா குரு இருந்தார். அவர் வில் வித்தையில் வந்து மிகப்பெரிய வல்லவர், மாஸ்டருக்கெல்லாம் மாஸ்டர். அவர்கிட்ட போய் கேட்குறான், குருவே, நான் வந்து உங்களை குருவாக ஏற்றுக்கொண்டு எனக்கு வில் வித்தை நீங்கள் வந்து உங்ககிட்ட இருந்து குருவாக உங்ககிட்ட இருந்து கற்றுக்கணும்னு நினைக்கிறேன், என்னை உங்கள் சிஷ்யனாக ஏற்றுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த சிறுவன் அவர்கிட்ட கேட்குறான். அந்த குரு என்ன சொல்றாரு, வில் வித்தையில் கை தேர்ந்த அந்த குரு என்ன சொல்றாரு, அதெல்லாம் உனக்கு சொல்லித்தர முடியாது அப்படிங்கிற மாதிரி அவர் மறுத்துடுறார் சில சில காரணங்களுக்காக. ஆனால் இந்த சிறுவன் என்ன பண்றான், வேடர்குல சிறுவன்னா, ச்சே, வில் வித்தை குருநாதரே நமக்கு சொல்லித்தர மாட்டேன்ட்டாரு, இதுக்கப்புறம் இதை என்னடா நம்ம கத்துக்கிறது, இதுலேருந்து விட்டு விலகிடலாம் அப்படிங்கிற எண்ணத்தை வளர்த்து கொள்ளாமல் எப்படியும் இந்த வில்வித்தையில் நான் மிகப்பெரிய ஒரு பெரிய வீரனா வரணும் அப்படின்னு சொல்லி நினைச்சிட்டு அதே குருவை மண்ணுருவச் சிலையாக வடித்து வைத்து தினமும் அந்த சிலையிடம் ஆசீர்வாதம் பெற்று அந்த சிலையே தனக்கு சொல்லிக் கொடுப்பதாக எண்ணி ஒவ்வொரு நாளும் அந்த வில்வித்தையில அவர் பயங்கரமா ப்ராக்டிஸ் பண்றாரு, ட்ரைனிங் பண்றாரு. ஒரு கட்டத்துல மிகப்பெரிய வில்வித்தை வீரனா வராரு அவரு. அதோடு மட்டும் இல்லாம அந்த குருவுக்கிட்ட நேரடியா படிச்ச அந்த சிஷ்யரே, நேரடி சிஷ்யரே பார்த்து வியக்கும் அளவுக்கு இவருடைய அந்த வில் வித்தை அப்படிங்கிறது ரொம்ப உயர்ந்து நிற்குது. அப்ப அந்த குரு ஒரு முறை அவரை பார்த்து கேட்கிறாரு, குரு தட்சணை கண்டிப்பா உங்களுக்கு தரேன் குருவே, என்ன தரணும் அப்படின்னு கேட்கும்போது, உன்னுடைய கட்டை விரலை எனக்கு தட்சிணையாகத்தா அப்படின்னு கேட்கிறாரு. சற்றும் சிந்திக்காமல் அவர் என்ன பண்றார் அப்படின்னு பார்த்தா, அவருடைய கட்டை விரல் அதுதான் ஆதார ஸ்ருதி, அந்த வில்வித்தை, அவருடைய வாழ்க்கை, அது எல்லாமே வந்து இந்த வில்லை அடிப்படையாக வைத்து நடந்துட்டு இருக்கு.
அதை பற்றி எதை பற்றியும் கவலைப்படாமல் என்னுடைய குரு கேட்டுட்டார் அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக தன்னுடைய கட்டை விரலை கொடுத்து விடுகிறார் தட்சிணையாக. இது நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க, துரோணாச்சாரியார், ஏகலைவன், அர்ஜுனன், அந்த கதை தான் இப்போது நாம சொன்ன இந்த கதை. அந்த மாதிரி தட்சிணையாக gururajar நம்முடைய மகாபிரபு ஜெகத்குரு ஸ்ரீ sri raghavendra சுவாமிகள் யார்கிட்டயும் வந்து கட்டை விரலை கொடுங்கன்னு கேட்க போறது கிடையாது. நாம் தட்சணையாக ஒரு விஷயத்தை நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். ஏதாவது ஒன்றை அவருக்காக நாம் நம்ம கிட்ட இருக்கக்கூடிய தகாத, விரும்பத்தகாத, வேண்டாத செயல்பாடுகள் ஏதாவது ஒன்று நம்ம வச்சிருந்தோம்னா நிச்சயமாக அதனை அவருக்குரிய தட்சிணையாக அதனை நாம் விட்டுவிட வேண்டும். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இது எல்லாமே வந்து நம்மை நாம் செதுக்கிக் கொள்வதற்கு தான், நம்முடைய வாழ்க்கை ஃப்ரூட்ஃபுல்லாக வாழறதுக்கு தான். இந்த காலகட்டங்கள் நகர்ந்து கொண்டே இருக்கிறது. அந்த டைம் வந்து எப்போ டெஸ்டினி வரும்னே தெரியாது. கடைசி காலகட்டத்தில் வந்து கண்கட்ட பின் சூரிய நமஸ்காரம் பண்ணணும் அப்படின்னு சொன்னா நிச்சயமாக செய்யவே முடியாது. நாம் நல்லபடியாக இருக்கும்போது, ஆரோக்கியமாக இருக்கும்பொழுது, குருநாதரை பற்றி நாம் அறிந்திருக்கும் போது நிச்சயமாக அவரை இன்னும் நெருங்குவதற்கு என்ன மாதிரியெல்லாம் செயல்பாடுகளை நமக்குள்ளாக நாம் கொண்டு வந்து விட வேண்டும் அப்படிங்கிற முயற்சியில் ஈடுபட்டு நிச்சயமாக அவருடைய அத்தியந்த பக்தராக மாறுவதற்கு உண்டான அனைத்து முயற்சிகளையும் செய்ய வேண்டும். இப்போ பாருங்க, அடுத்த மாதம் பிப்ரவரி மாதம் rayarுடைய 2 நிகழ்வுகள் வரப்போகுது. ஒன்று வந்து அவருடைய பட்டாபிஷேக வைபவம், இன்னொன்று வந்து அவருடைய அவதார திருநாள் விழா. அடுத்த மாதம் பிப்ரவரி மாதம் வரப்போகுது. அது என்ன தேதியில் வருதுன்னா 19ஆம் தேதி அவருடைய பட்டாபிஷேக வைபவம். அது என்னன்னா sri raghavendra தீர்த்தர் அப்படிங்கிற பட்டத்தை தம்முடைய குரு சுதீந்திரரிடமிருந்து பெற்ற அந்த திருநாள். வேங்கடநாதரா இருந்தார் இல்லையா, சன்னியாசம் ஏற்றுக்கொள்ள வேண்டும் அப்படின்னு அவர் குரு சொன்ன உடனே நேராக போறாரு. போயிட்டு தஞ்சாவூர் அரண்மனையில அவருக்கு வந்து இந்த அரசர்கள் முன்னிலையில் என்ன பண்றாங்க, அவருக்கு வந்து sri raghavendra தீர்த்தர் என்கின்ற பட்டம் அளிக்கப்பட்டு அப்போதிலிருந்து அவர் சன்னியாச பீடத்தை ஏற்கிறார். அது வந்து அடுத்த மாதம் 19. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா 24, அதே மாதத்தில் 24ஆம் தேதி பார்த்தீங்கன்னா அவருடைய அவதார திருநாள் விழா. புவனகிரி, சிதம்பரத்திற்கு அருகில் உள்ள புவனகிரி பட்டிச்சந்து வீதி, அந்த இடத்தில் தான் அவதரித்தார். அந்த அவதார திருநாள் விழா அடுத்த மாதம் 24ஆம் தேதி வருகிறது. இந்த 2 நாளும் பார்த்தீங்கன்னா ஒரு மிக விசேஷமான வைபவங்களாக இருந்து கொண்டிருக்கிறது. அதில் இடையில் இருக்கக்கூடிய நாட்கள் கூட நாம் அடுத்த பதிவில் சொல்லலாம். இதை நாம் எந்த மாதிரி செலிப்ரேட் பண்ணலாம், நம்ம வீட்லேயே எப்படி செலிப்ரேட் பண்ணலாம், இது என்ன பண்ணுவாங்க அப்படிங்கிறத பற்றி. அதனால gururajarுடைய அருளையும் அனுகிரகத்தையும் ஆசிகளையும் நாம் பெறுவதற்கு நிச்சயமாக நம்மை நாம் செதுக்கி கொண்டு செதுக்கி கொண்டு வேண்டாதவற்றையெல்லாம் விலக்கி வைத்துவிட்டு எது தேவையோ எது அவசியமோ அவற்றை நாம் பற்றி கொண்டு அவருடைய அத்தியந்த பக்தனாக பக்தையாக அவருடைய பொற்பாத கமலங்களை சரணாகதி பக்தியுடன் பிடித்து அவர்கிட்ட நம்ம சரண்டர் ஆயிட்டு நம்மையும் நம்மை சார்ந்தவர்களுக்கும் ஒரு அற்புதமான வாழ்வை தந்தருளக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு தான் இருக்கிறது. அதனால இந்த கமெண்ட் பாக்ஸில் தட்சணையாக நீங்கள் எதை விட்டுவிட போகிறீர்கள்? அது கோபமாக இருக்கலாம், பொறாமையாக இருக்கலாம், வஞ்சகமாக இருக்கலாம், இல்லை தீய பழக்கங்கள் எதுவாக இருந்தாலும் முடிந்தால் உங்களுக்கு எங்களால் சொல்ல முடியும் இந்த பழக்கத்தை நான் விட்டுவிட போகிறேன் அப்படின்னா நிச்சயமாக மறக்காமல் அந்த கமெண்ட் பாக்ஸில் அதை தெரிவிங்க. அது உங்களுக்குள்ளா மிகப்பெரிய பலத்தை உருவாக்குங்க. அது ஒரு பெரிய மென்டல் ஸ்ட்ரென்த்து கொடுக்கும். அது ஒரு ஒரு வைராக்கியமாக இருக்கிறது. வைராக்கியமாக இதை நம்ம தொடக்கூடாது, இதை செய்யக்கூடாது, இப்படி போகக்கூடாது அப்படின்னு நீங்கள் அந்த வைராக்கிய ஸ்திர சிந்தனையோடு இருக்கும் பொழுது உங்களுக்கு பல்வேறு விதமான மாற்றங்களை சுற்றுச்சூழலில் உருவாக்கி தரும்.
சீஷாரவிந்தம் திருமுடி தாமரை ராகவேந்திரா ராகவேந்திரா.
நிச்சயம் மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். ஜெகத்குருவே சரணம்.
சீஷாரவிந்தம் திருமுடி தாமரை ராகவேந்திரா ராகவேந்திரா. முகாரவிந்தம் திருமுகத்தாமரை ராகவேந்திரா sri raghavendra. முகாரவிந்தம் திருமுகத்தாமரை.